அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் அஹ், தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து சாண்டா சோஷியல் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இதில் என்ன வித்தியாசமான அஹ், அம்சம்னு பார்த்தீங்கன்னா, அஹ், சின்ன குழந்தைகள்லேருந்து ஆண் பெண் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அஹ், தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்கிறதுனால சாப்பாடு, ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரையும் அவங்க அஹ், பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மற்ற கடைக மாதிரி இல்லாமல், மற்ற எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி இல்லாமல் ஒரு இது வித்தியாசமான ஒரு நிகழ்வு. I'm sure இது வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஒரு எயிட்டி ப்ளஸ் பிராண்ட்ஸ் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ஃபுட், ஷாப்பிங், க்ளோதிங் எல்லாமே இருக்குங்க. சில்ட்ரன் டாய்ஸுங்க, அந்த மாதிரி எப்போவுமே வருஷம் வருஷம் நம்மளோட சாண்டா சோஷியலில் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பிராண்ட்ஸ் புதுசாக இங்கே தான் லான்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த தடவையும் வந்து அஹ், ஒரு நாலஞ்சு பிராண்ட்ஸ் இங்கே லான்ச் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய முதல் படியை நம்மளோட சாண்டா சோஷியலில் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ எங்களுடைய அப்ஜெக்டிவ் வந்து to create a nice platform for people, basically for brands to meet the customers and customers to meet the பிராண்ட்ஸுங்க. So நானும் என்னோடய பார்ட்னர் மத்துவும் அவங்களும் அஹ், இது ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். இது எங்களோட சிக்ஸ்த் எடிஷன். நடுவில் அஃப்கோர்ஸ் கோவிட் இருந்தது, அப்போ பண்ணல. அதுக்கப்புறம் now we are doing இட்டுங்க. So hope will be a great experience for every ஒனுங்க. All the three days we have music concert and we have entertainment programs, games and activities. Girl Up அப்படிங்கிற ஒரு டீம் வந்து அவங்க again it's a not non for profit not for profit organisation by college ஸ்டூடெண்ட்ஸுங்க. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. அவங்க கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி அதில் அவங்க பண்ணுற வருமானத்தை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கூல் டாய்லெட் பிளாக்ஸ் கட்டுறது, அந்த மாதிரி ரொம்ப நல்ல, அதாவது காலேஜ் படிக்கும்போதே அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு நாங்கள் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய ஸ்டால் நாங்கள் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவங்க இங்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி டாக்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் அகெயின் வருஷ வருஷம் அவங்க இந்த டாக்ஸுக்கு இந்த ஸ்பேயிங், அதாவது தெருநாய்களுடைய வ வளர்ச்சி, அதாவது அந்த ரோட்டில் குட்டி போட்டு அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோசரம் ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்கு பணம் சேர்த்தி அந்த சேவையை அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களும் இருக்கிறாங்க. Thank you, thank you.